நிலைமகளை அனைவருக்கும் வணக்கம் என்னைக்கு நாம இந்த வீடியோல இதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா டிஆர்பி மற்றும் பள்ளி கல்வித்துறையில வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோல உங்களுக்காக சொல்ல போறேங்க ஸோ மக்களே நீங்கள் நம்முடைய சேனலில் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் வச்சுக்கோங்க ஸோ டிஆர்பியில் லேட்டஸ்டான சில முக்கியமான தகவல்கள் நமக்கு வெளியாக இருக்குது என்னன்றதை பற்றி அனைத்து தகவலையும் இந்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க மக்களே நீங்கள் நம்முடைய சேனலில் அண்ட் பெல்லை கிளிக் பண்ணால் தான் நாம் போகிற அப்டேட் அனைத்தும் உங்களுக்கு உடனுக்குடன் வெளியாகும் சோ ஆசிரியர் தகுதி தேர்வுல தேர்ச்சி பெற்றவர்களுக்கு இன்னும் ஏன் பணி நியமனம் வழங்கப்படவில்லை ஆசிரியர் பணி நியமனத்துல நில நிலவும் பல தரப்பட்ட குளறுபடிகள் இதுக்கு எல்லாத்துக்கும் என்னதான் பதில் கிடைக்குது இது பற்றி எல்லாமே இந்த வீடியோ தொகுப்புல உங்களுக்காக நான் இப்ப சொல்ல போறேன் மேலும் வந்து பாத்தீங்கன்னா எசிடி உடைய வந்து பாத்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்னு சில முடிவுகள் எடுத்துட்டு இருக்காங்க இதுல பள்ளி கல்வித்துறை அறிவித்த முக்கியமான தகவல்கள் என்னென்ன எல்லாமே இந்த வீடியோல நான் இப்ப உங்களுக்கு சொல்ல போறேங்க சோ ஆசிரியர் பணி நியமனம் சம்பந்தமான மிக முக்கியமான அப்டேட் வந்திருக்கு அதை பத்தி தான் வீடியோல டீட்டெயிலா பாக்க போறோம் சோ முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்க்ரைப் பண்ணிக்கோங்க எசிட்டியை பார்த்தலாம் எசிட்டியுடைய ஆசிரியர் பணி நியமனத்திற்கான அறிவிப்பானது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த செலக்ஷன் லிஸ்ட் அண்ட் இந்த ப்ரொஃபஷனால் செலெக்ஷன் லிஸ்ட் புதுசாக செகண்ட் கொடுத்துருக்காங்க ஸோ அடிஷ்னல் செலக்ஷன் லிஸ்ட் எல்லாமே விட்டுருக்காங்க இதில் வந்து பாத்தீங்க அப்படின்னா ரிசல்ட் அந்த கேட்டகிரி வச்சு மைனாரிட்டி கம்யூனிட்டின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக அப்படின்றத முடிச்சு வச்சுருக்காங்க ஓகேங்களா ஸோ பிறகு கூட வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு செலக்ஷன் லிஸ்ட் எல்லாமே விட்டுருக்காங்க இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்போடி அஃபீஷியல் வெப்சைட்ல தான் இருக்குது ஸோ இதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி செக் பண்ணியும் பார்த்துக்கலாம் எஜிடி பொறுத்தவரை பார்த்தீங்க அப்படின்னா செலக்ட் ஆன எல்லோருக்குமே வாழ்த்துக்கள் நான் சொல்லிக்கிறேன் எஜிடி எக்ஸாமில் பாஸ் ஆகிட்டு தேர்வாகி இருக்கக்கூடிய செலக்ட் ஆகியிருக்கக்கூடிய நபர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை அடுத்த கட்ட தடையா பிரச்சனையா இருந்து வந்த பிடி டீச்சர் பிடி டீச்சர்ஸ் உடைய அப்பாயின்மெண்ட் சோ அது வந்து அப்படியே ஸ்டாப் ஆகிருச்சிங்க சோ அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா சில வழக்குகள் தான் காரணம் அப்படின்னு சொல்றாங்க குறிப்பா சொல்லணும் அப்படின்னா இந்த ரெண்டு பர்சன் அமைச்சு பணிக இருக்காங்க பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வழக்கு காரணமாக காட்டப்படுகிறது அந்த வழக்கை பொறுத்தவரை நம்ம பார்க்கும்பொழுது அங்க இருக்கக்கூடிய நம்பர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அதாவது இரண்டு பர்சன்ட் அமைச்சு பணியிடங்களுக்காக போஸ்டிங் வந்து போட போறாங்க அப்படின்ற மாதிரி அரசு தரப்புல சொல்லலாம் ஆனா அதுல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு பேருக்கு மேல வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆட் பண்ணலை இன்னொரு பதிமூணு பேருக்கு சேர்த்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க ஸோ வழக்குகள் எல்லாமே இந்த தரப்புல தான் இருக்கு ஸோ இந்த மாதிரி தரப்புல இருக்கும் பொழுது அரசிடம் இருந்து பார்த்தீங்கன்னா போட முடியாது குறைந்தபட்சம் கம்மியான தனிநபர்களுக்கு மட்டும்தான் இதுல போட முடியும் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க சோ மீண்டும் மீண்டும் இந்த வழக்கு வரதும் அடுத்த கட்டமா இப்ப மேல்முறையீடு போயிட்டு அங்கெங்கயும் விஷயம் நடந்துட்டு இருக்கு சோ அடுத்த கட்டத்துக்கு எப்படி கொண்டு போவாங்க அப்படின்றது இன்னும் தெரியவில்லைங்க சோ இந்த மாதிரி வந்து தாங்க இந்த டெட்டோடைய வழக்கு ஒரு பக்கம் போயிட்டு இருக்கிறதுனால சரியான முடிவு கிடைக்கல அடுத்து இந்த எஜிடியோடைய வேகன்சிஸ் வந்து பாத்தீங்கன்னா திரும்பவும் இன்க்ரீஸ் பண்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு அடுத்து நீங்க எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி பிஜிடிஆர்பியோடைய இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தோடைய தேர்வு தேதிகளை வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஓரிரு தினங்களில் நமக்கு கிடைச்சிடும் ஸோ பிஜிடிஆர் போடைய புதிய மாற்றப்பட்ட சிலபஸும் நமக்கு கிடைச்சிடும் அப்படின்னு எதிர்பார்க்கலாங்க ஆசிரியர்களுக்கான மூத்தோர் இளையோர் ஊதிய முரண்பாடுகளை கலைவதற்கு வழிகாட்டு நெறிமுறைகளை வழங்கி வெளியிட்டிருக்காங்க அரசாணையாவே வெளியிட்டிருக்காங்க ஆசிரியர்களுக்கிடையே மூத்தோர் இளையோர் ஊதிய முரண்பாடுகளை கலைவதற்கான இந்த வழிகாட்டு நெறிமுறைகள் பின்பற்றப்படுகிறதுங்க சோ இந்த வழிகாட்டு நெறிமுறைகள் என்னதான் சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா நியமனம் செய்யப்பட்டு பணிபுரிந்து வரும் வந்த ஆசிரியர்கள் வேறு ஒன்றியத்தில் முதலில் நியமனம் செய்யப்பட்டு மாறுதல் மூலமாக வேடசந்தர் ஒன்றியத்திற்கு பணியிட மாறுதலில் வந்த இடைநிலை ஆசிரியர்களை ஒப்பிட்டு இளையோர் மூத்தோர் ஊதிய முரண்பாடு களையப்பட ஊதியம் பெற்று வந்த நிலையில் துறை தணிக்கையில் தமிழ்நாடு தொடக்க கல்வி சார்நிலை சிறப்பு விதிகளில் விதி ஒன்பதின்படி தொடக்கங்கள் இயக்கத்தில் ஒவ்வொரு ஒன்றியமும் அழகாக கருதப்படுவதால் அந்த ஒன்றியத்தில் நியமனம் பெற்று அதே ஒன்றியத்தில் பணிபுரியும் ஆசிரியர்கள மட்டுமே மூத்தோர் இடையோர் இடையே ஊதிய முரண்பாடு களைய மேலும் இருவேறு ஒன்றியத்தில் பணி நியமனம் செய்யப்பட்டு சம்பந்தப்பட்ட அஹ் ஒன்றியத்தில் பணி நியமனம் செய்யப்பட்டு அதே ஒன்றியத்தில் ஆசிரியர் பணி பணிபுரிந்து ஆசிரியர்களை ஒப்பிட்டு ஊதிய முரண்பாடுகளை களைய உள்ள விதிப்படி இந்த ஊதியங்கள் எல்லாமே வாய்ப்புகள் மிக மிக குறைவுன ஆசிரியர் தேர்வு வாரியத்துல மீண்டும் ஒரு முக்கியமான செய்திகள் எல்லாமே நமக்கு வந்திருக்குங்க ஆசிரியர் தேர்வு வாரியத்துல நமக்கு இன்னொரு செய்தி வந்திருக்கு அப்படின்னா அது என்னவாக இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பிஎட் கேண்டிடேட் எலிஜிபிள் டீச் அவங்க வந்து பாத்தீங்கன்னா ஆறாவதுல இருந்து எட்டாவது வரைக்கும் எலிஜிபிள் பண்ணலாம் பிஎட் கேண்டிடேட்ஸும் டீச் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முக்கியமான செய்தியும் அவங்க இருந்து கொடுத்திருக்காங்க சோ பிஎட் பயின்ற பட்டதாரி ஆசிரியர் பணி நிமனத்துல ஆறாவதுல இருந்து எட்டாம் வகுப்பு வரை கற்பிக்க தகுதியானவர்கள் அப்படின்றது ஒரு அரசாணையாவே வெளியிட்டாங்க அப்படின்றது சொல்லிருக்காங்க சோ ஆறு முதல் எட்டாம் வகுப்பு வரை கற்பிக்க தகுதியானவர்கள் என்று ஒரு அரசாணை வந்து போயிட்டு இருக்கு ஓகேங்களா இளம் பொறியியல் எந்த துறையும் உடன் இளம் கல்வியல் அந்த பொறியியல் இளந்தறிவியல் வகுப்புகளுக்கு கற்பிக்க பாட இணையான அரசாணையை வெளியீடு பிஎன் முடித்தவர்கள் பட்டதாரி ஆசிரியராக பணிபுரிய உயர்கல்வித்துறை அரசாணையை வெளியிட்டாங்க பிஎட் பட்டத்துடன் முடித்தவர்கள் பள்ளிகளில் பட்டதாரி ஆசிரியராக பணிபுரிவதற்கான தகுதியான அரசாணைகள் வந்து தற்சமயம் வெளியாகிருக்குங்க அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நீங்க எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இன்னொரு செய்தி நமக்கு கிடைச்சிருக்கு புதிய அப்டேட் அப்படின்னு நம்ம பார்க்கிறப்ப ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் டெட்டு பேப்பர் ஒன்று மற்றும் பேப்பர் ரெண்டுக்குள்ளான அனௌன்ஸ்மெண்ட் விரைவில் வெளியிட போறாங்க அதே போல ரெண்டாயிரத்தி பதிமூணுல டெட் பாஸ் பண்ணவங்களுக்கான போஸ்டிங்கும் விரைவில் போட இருக்காங்க பொறுத்தேர்வு நம்ம பார்க்கலாம் மற்ற பள்ளிகளுக்கு சொந்தமான செய்திகள் அனைத்தையும் நீங்களுடைய இளைஞர்கள் மீண்டும் வரும் நல்ல தகவலோட நாங்கள மகளே அனைவருக்கும் வணக்கம் கெணிக்கலாமா இந்த வீடியோல இதை பற்றி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா டிஆர்பி மற்றும் பள்ளி கல்வித்துறையில வந்திருக்க முக்கியமான தகவல்களை பற்றி இந்த வீடியோல உங்களுக்காக சொல்ல போறேங்க ஸோ மக்களே நீங்கள் நம்முடைய சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம ஒரு அண்ட் பெல்லை மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க ஸோ டிஆர்பியில் லேட்டஸ்டான சில முக்கியமான தகவல்கள் நமக்கு வெளியாக இருக்குது என்னன்றதை பற்றிய அனைத்து தகவலையும் இந்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்க போறீங்க மக்களே நீங்கள் நம்முடைய சேனலில் அண்ட் பெல்ல கிளிக் பண்ணாதான் நாம போற அப்டேட் அனைத்தும் உங்களுக்கு உடனுக்குடன் வெளியாகும் சோ ஆசிரியர் தகுதி தேர்வுல தேர்ச்சி பெற்றவர்களுக்கு இன்னும் ஏன் பணி நியமனம் வழங்கப்படவில்லை டெட்டாசிரியர் பணி நியமனத்துல நில நிலவும் பல தரப்பட்ட குளறுபடிகள் இதுக்கு எல்லாத்துக்கும் என்னதான் பதில் கிடைக்குது இது பற்றி எல்லாமே இந்த வீடியோ தொகுப்புல உங்களுக்காக நான் இப்ப சொல்ல போறேன் மேலும் வந்து பாத்தீங்கன்னா எசிடி உடைய வேகன்சிஸ் வந்து பாத்தீங்கன்னா இன்க்ரீஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு சில முடிவுகள் எடுத்துட்டு இருக்காங்க இதுல பள்ளி கல்வித்துறை அறிவித்த முக்கியமான தகவல்கள் என்னென்ன எல்லாமே இந்த வீடியோல நான் இப்ப உங்களுக்கு சொல்ல போறேங்க சோ ஆசிரியர் பணி நியமனம் சம்பந்தமான மிக முக்கியமான அப்டேட் வந்திருக்கு அத பத்தி தான் வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறேன் சோ முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க எசிட்டியை பார்த்தரெல்லாம் எஜிடியுடைய ஆசிரியர் பணி நியமனத்திற்கான அறிவிப்பானது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த செலக்ஷன் லிஸ்ட் அண்ட் இந்த ப்ரொஃபஷனால் செலக்ஷன் லிஸ்ட் புதுசாக செகண்ட் கொடுத்துருக்காங்க ஸோ அடிஷ்னல் செலக்ஷன் லிஸ்ட் எல்லாமே விட்டுருக்காங்க இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரிசல்ட் அந்த கேட்டகிரி வச்சு மைனாரிட்டி கம்யூனிட்டின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக அப்படின்றத முடிச்சு வச்சுருக்காங்க ஓகேங்களா சோ பிறகு கூட வந்து பாத்தீங்கன்னா இன்னொரு லிஸ்ட் எல்லாமே விட்டுருக்காங்க இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா டிஆர்போடி அபிஷியல் வெப்சைட் தான் இருக்கு ஸோ இதை நீங்க டவுன்லோட் பண்ணி செக் பண்ணி பாத்துக்கலாம் எஜிட்டியை பொறுத்தவரை பாத்தீங்க அப்படின்னா செலக்ட் ஆன எல்லோருக்குமே வாழ்த்துக்கள் நான் சொல்லிக்கிறேன் எஜிடி எக்ஸாம்ல பாஸ் ஆயிட்டு தேர்வாகி இருக்கக்கூடிய செலக்ட் ஆகி இருக்கக்கூடிய நபர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம் ஸோ அவங்க பணியில் சேர போறாங்க அடுத்தபடியா வந்து பாத்தீங்க அப்படின்னா அடுத்த கட்ட தடையா பிரச்சனையா இருந்து வந்த அஹ் பிடி டீச்சர் பிடி டீச்சர்ஸ் உடைய அப்பாயின்மெண்ட் சோ அது வந்து அப்படியே ஸ்டாப் ஆகிருச்சிங்க சோ அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா சில வழக்குகள் தான் காரணம் அப்படின்னு சொல்றாங்க குறிப்பா சொல்லணும் அப்படின்னா இந்த ரெண்டு பர்சன் அமைச்சு பணியிருக்க பணியிடம் இருக்காங்க பார்த்தீங்கன்னா அந்த ஒரு வழக்கு காரணமாக காட்டப்படுகிறது அந்த வழக்கை பொறுத்தவரை நம்ம பார்க்கும்பொழுது அங்கே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது இரண்டு பர்சன்ட் அமைச்சு பணியிடங்களுக்காக போஸ்டிங் வந்து போட போகிறாங்க அப்படின்ற மாதிரி அரசு தரப்பில் சொல்லலாம் ஆனால் அதில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு பேருக்கு மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆட் பண்ணலை இன்னொரு பதிமூணு பேருக்கு சேர்த்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க ஸோ வழக்குகள் எல்லாமே இந்த தரப்பில் தான் இருக்கு ஸோ இந்த மாதிரி தரப்பில் இருக்கும் பொழுது அரசிடம் இருந்து பார்த்தீங்கன்னா போட முடியாது குறைந்தபட்சம் கம்மியான நபர்களுக்கு மட்டும்தான் இதுல போட முடியும் அப்படின்ற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க சோ மீண்டும் மீண்டும் இந்த வழக்கு வரதும் அடுத்த கட்டமா இப்ப மேல்முறையீடு போயிட்டு அங்கெங்கயும் விஷயம் நடந்துட்டு இருக்கு சோ அடுத்த கட்டத்துக்கு எப்படி கொண்டு போவாங்க அப்படின்றது இன்னும் தெரியவில்லைங்க சோ இந்த மாதிரி வந்து தாங்க இந்த டெட்டோடைய வழக்கு ஒரு பக்கம் போயிட்டு இருக்கிறதுனால சரியான முடிவு கிடைக்கல அடுத்து இந்த எச்ஜிடி வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா திரும்பவும் இன்கீஸ் பண்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அடுத்து நீங்கள் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி பிஜிடிஆர்பியுடைய இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுடைய தேர்வு தேதிகள் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் ஓரிரு தினங்களில் நமக்கு கிடைச்சிரும் ஸோ பிஜிடிஆர்பியுடைய புதிய மாற்றப்பட்ட சிலபஸும் நமக்கு கிடைச்சிரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாங்க ஆசிரியர்களுக்கான மூத்தோர் இடையோர் ஊதிய முரண்பாடுகளை களைவதற்கு வழிகாட்டு நெறிமுறைகளை வழங்கி வெளியிட்டு இருக்காங்க அரசாணையாக வெளியிட்டு ஆசிரியர்களுக்கிடையே மூத்தோர் இளையர் ஊதிய முரண்பாடுகளை களைவதற்கான இந்த வழிகாட்டு நெறிமுறைகள் இந்த வழிகாட்டு நெறிமுறைகள் என்னதான் சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா நியமனம் செய்யப்பட்டு பணிபுரிந்து வரும் வந்த ஆசிரியர்கள் வேறு ஒன்றியத்தில் இரு முதலில் நியமனம் செய்யப்பட்டு மாறுதல் மூலமாக வேடசந்தர் ஒன்றியத்திற்கு பணியிட மாறுதலில் வந்த இடைநிலை ஆசிரியர்களை ஒப்பிட்டு இளையோர் மூத்தோர் ஊதிய முரண்பாடு களையப்பட அட்டு ஊதியம் பெற்று வந்த நிலையில் துறை தணிக்கையில் தமிழ்நாடு தொடக்க கல்வி சார்நிலை சிறப்பு விதிகளில் விதி ஒன்பதின்படி தொடக்க கல்வி இயக்கத்தில் ஒவ்வொரு ஒன்றியமும் அழகாக கருதப்படுவதால் அந்த ஒன்றியத்தில் நியமனம் பெற்று அதே ஒன்றியத்தில் பணிபுரியும் ஆசிரியர்களிடையே மட்டுமே மூத்தோர் இடையோர் இடையே ஊதிய முரண்பாடு களைய வேளம் இருவேறு ஒன்றியத்தில் பணி நியமனம் செய்யப்பட்டு சம்பந்தப்பட்ட ஒன்றியத்தில் பணி நியமனம் செய்யப்பட்டு அதே ஒன்றியத்தில் ஆசிரியர் பணி பணிபுரிந்து ஆசிரியர்களை ஒப்பிட்டு ஊதிய முரணிகளை கலைய உள்ள விதிவடிப்படி இந்த ஊதியங்கள் எல்லாமே மாற்றி வைப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவுங்க அடுத்தடுத்து ஆசிரியர் வாரியத்துல மீண்டும் ஒரு முக்கியமான செய்திகள் எல்லாமே நமக்கு வந்திருக்குங்க ஸோ ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் நமக்கு இன்னொரு செய்தி வந்திருக்கு அப்படின்னா அது என்னவாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பிஎட் கேண்டிடேட் எலிஜிபிள் டீச் அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஆறாவதுலேருந்து எட்டாவது வரைக்கும் எலிஜிபிள் பண்ணலாம் பிஎட் கேண்டிடேட்ஸும் டீச் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி ஒரு முக்கியமான செய்தியும் அவங்க இருந்து கொடுத்துருக்காங்க ஸோ பிஎட் பயின்ற பட்டதாரி ஆசிரியர் பணி ஆறாவதுல ஆறாவதுலேருந்து எட்டாம் வகுப்பு வரை கற்பிக்க தகுதியானவர்கள் அப்படின்றது ஒரு அரசாணையாகவே வெளியிட்டுட்டாங்க அப்படின்றது சொல்லியிருக்காங்க சோ ஆறு முதல் எட்டாம் வகுப்பு வரை கற்பிக்க தகுதியானவர்கள் என்று ஒரு அரசாணை வந்து போயிட்டு இருக்கு ஓகேங்களா இளம் பொறியியல் எந்த துறையும் உடன் இளம் கல்வியல் ஓகேங்களா அந்த பொறியியல் இளந்தறிவியல் வகுப்புகளுக்கு கற்பிக்க பாட இணையான அரசாணை வெளியிட்டு பிஎன் முடித்தவர்கள் பட்டதாரி ஆசிரியராக பணிபுரிய உயர்கல்வித்துறை அரசாணையை வெளியிட்டாங்க பிஎட் பட்டத்துடன் முடித்தவர்கள் பள்ளிகளில் பட்டதாரி ஆசிரியராக பணிபுரிவதற்கான தகுதியான அரசாணைகள் வந்து தற்சமயம் வெளியாக இருக்குங்க அடுத்து வந்து பாத்தீங்கன்னா நீங்க எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி இன்னொரு செய்தி நமக்கு கிடைச்சிருக்கு புதிய அப்டேட் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம் ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் டெட்டு பேப்பர் ஒன்று மற்றும் பேப்பர் ரெண்டுக்குண்டான அனவுஸ்மெண்ட் விரைவில் வெளியிட போறாங்க அதே போல் ரெண்டாயிரத்தி பதிமூணு டெட் பாஸ் பண்ணவங்களுக்கான போஸ்டிங்கும் விரைவில் போட இருக்காங்க பொறுத்தும் நாம பார்க்கலாம் டிஆர்பி மற்றும் பள்ளிகளுக்கு சொந்தமான செய்திகள் அனைத்தையும் இணைந்தர்கள் மீண்டும் வரும் நல்ல தகவலோட நாங்கள